ஜூலை 8 மற்றும் 9ஆம் திகதிகளில் கடமையாற்றிய அரசு அதிகாரிகளுக்கு விசேட சம்பள உயர்வு ஜனாதிபதி அறிவிப்பு. அஸ்வெசும நிவாரண திட்டத்திற்கு விண்ணப்பித்தவர்களுக்கான முக்கிய அறிவிப்பு. முச்சக்கர வண்டி கட்டணம் குறைப்பு வெளியான அறிவிப்பு. 30% குறைவடையும் மின் கட்டணம் அமைச்சர் வெளியிட்ட விசேட அறிவிப்பு. இரத்த காயங்களுடன் மர்மமான முறையில் உயிரிழந்த சிறுமி தீவிர விசாரணையில் போலீசார். வாள்வெட்டு தாக்குதலுக்கு இலக்கான பாதிரியார் மாத்தளையில் சம்பவம். லட்சக்கணக்கில் அதிகரித்துள்ள அரச ஊழியர்களின் எண்ணிக்கை. பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த மேலும் இருவர் கைது. ஜூலை 8 மற்றும் 9ஆம் திகதிகளில் கடமையாற்றிய அரசு அதிகாரிகளுக்கு விசேட சம்பள அதிகரிப்பை வழங்க அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதேவேளை எதிர்கால பதவி உயர்வுகளுக்காக அந்த அதிகாரிகளுக்கு பாராட்டு சான்றிதழ்கள் வழங்குவதற்கும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் அமைச்சரவையில் முன்வைக்கப்பட்ட யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஆலோசனைக்கு அமைய நடைமுறைப்படுத்தப்படும் அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் வழங்கும் திட்டத்தின் இரண்டாம் கட்ட தகவல் கணக்கெடுப்பு பணிகள் ஜூலை 15ஆம் திகதி முதல் 30ஆம் திகதி வரை முன்னெடுக்கப்படவுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. முதலாம் கட்டத்தில் தகுதி பெற்ற 18 லட்சத்திற்கும் அதிகமானோரை தவிர இரண்டாம் கட்டத்திற்காக 4,50,924 விண்ணப்பங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. அவற்றில் நலன்புரி நன்மைகள் பெற தகுதியானவர்களை இனம் காணும் பணிகள் இம்மாதத்திற்குள் நிறைவு செய்யப்படும். அஸ்வெசும திட்டத்தின் முதல் கட்டத்திற்கு 18,54,000 பேர் தகுதி பெற்றுள்ளனர். இதற்காக 58.5 பில்லியன் ரூபாய் அரசாங்கத்தினால் ஒதுக்கப்பட்டுள்ளது. முதல் கட்டத்திற்கு விண்ணப்பிக்க முடியாதவர்கள் அல்லது தவறியவர்கள் மீண்டும் விண்ணப்பிக்க நலன்புரி நன்மைகள் சபை சந்தர்ப்பம் வழங்கியுள்ளது. மாற்றுத்திறனாளிகள், பாதிக்கப்படக்கூடியவர்கள், வறியவர்கள், மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ள ஏழைகள் ஆகிய 4 சமூக பிரிவுகளின் கீழ் அஸ்வெசும நலன்புரி வழங்கப்படுவதோடு ஊனமுற்றோர், முதியோர் மற்றும் சிறுநீரக நோயாளிகளுக்கு வழமை போன்று கொடுப்பனவுகள் வழங்கப்படுகின்றன. இதனிடையே களத்தகவல் சேகரிப்பை திறம்பட செய்ய போட்டோ, மேப், வாய்ஸ் ரெக்கார்டிங் உள்ளிட்ட வசதிகளுடன் கூடிய புதிய கைபேசி மென்பொருள் ஒன்றை நலன்புரி நன்மைகள் சபை அறிமுகப்படுத்தியுள்ளது. அதன்படி கைபேசி மென்பொருளின் ஊடாக தகவல் சேகரிப்பை முன்னோடி திட்டமாக கொழும்பு பிரதேச செயலக பிரிவில் நடைமுறைப்படுத்தவும் திட்டமிடப்பட்டுள்ளது.
மேல் மாகாணத்தில் சேவையில் ஈடுபடும் முச்சக்கர வண்டிகளின் கட்டணம் குறைக்கப்பட்டுள்ளது. மேல் மாகாண பயணிகள் போக்குவரத்து அதிகார சபை இதனை அறிவித்துள்ளது. எதிர்வரும் 15ஆம் திகதி நள்ளிரவுடன் இந்த விலை குறைப்பு நடைமுறைக்கு வரவுள்ளது. அதன்படி முதல் கிலோமீட்டருக்கான கட்டணம் 100 ரூபாவாகவும் அடுத்தடுத்த கிலோமீட்டர்களுக்கான கட்டணம் 90 ரூபாய் வடியும் குறைக்கப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் மின்சார கட்டணத்தை 30 வீதத்தால் திருத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என மின்சாரம் மற்றும் எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். இந்த புதிய மின் கட்டணம் ஜூலை 18ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் என்று அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். இதன்படி 30 யூனிட்டுகளுக்கு இடையே ஒரு யூனிட்டின் விலை 8லிருந்து 6 வரையும், 30 தொடக்கம் 60 யூனிட்டுகளுக்கு இடையே ஒரு யூனிட்டிற்கு ரூபாய் 20லிருந்து ரூபாய் 9 வரையும், 60 தொடக்கம் 90 வரையிலான யூனிட்டுகளுக்கு இடையே ஒரு யூனிட்டிற்கு 30 ரூபாவிலிருந்து 18 ரூபாய் வரையிலும் 12 ரூபாவினாலும், 90 தொடக்கம் 180 யூனிட்டுகளுக்கு இடையே 50லிருந்து 30 ரூபாய் வரைக்கும் 20 ரூபாவிலும் மின் கட்டணத்தினை குறைக்க தான் பொது பயன்பாடுகள் ஆணையத்திடம் பரிந்துரைத்துள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் 2024ஆம் ஆண்டுக்கான இரண்டாம் உத்தேச மின் கட்டண திருத்தம் தொடர்பான மக்களின் வாய்மூல கருத்து கோரல்கள் கோரப்படவுள்ளன. நிவித்திகல வட்டாபோத யோகாயின் கிராமத்தில் உள்ள ரப்பர் தோட்டத்திற்கு அருகில் உள்ள ஒற்றையடி பாதையில் 16 வயதுடைய சிறுமியொருவரின் சடலத்தை நிவித்திகல போலீசார் மீட்டுள்ளனர். முகத்தில் இரத்த காயங்களுடன் மர்மமான முறையில் குறித்த சிறுமி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார். இறந்தவரின் தாயார் வட்டாபொத விகாரைக்கு அருகில் விற்பனை நிலையம் ஒன்றை நடத்தி வருவதோடு சம்பவ தினத்தினன்று சிறுமி பாடசாலைக்கு செல்லாததால் வீட்டில் தனியாக இருந்துள்ளார். இதனையடுத்து குறித்த சிறுமியை விற்பனை நிலையத்திற்கு வருமாறு தாய் தொலைபேசி அழைப்பொன்றை வழங்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விற்பனை நிலையத்திற்கு வருவதில் தாமதம் ஏற்பட்டதால் தாய் வீட்டிற்கு ஒற்றையடி பாதை வழியாக சென்றபோது மர்மமான முறையில் உயிரிழந்த நிலையில் சிறுமியின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. வீட்டிலிருந்து நடந்து சென்று கொண்டிருந்த போது ரப்பர் மரத்தில் வெட்டப்பட்ட ரப்பர் மரத்தின் கிளை சிறுமியின் மீது விழுந்ததில் இந்த மரணம் ஏற்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை நிவிதிகல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மாத்தளையில் வாள்வெட்டு தாக்குதலுக்கு இலக்கான பாதிரியார் ஒருவர் பலத்த காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மாத்தளையில் அமைந்துள்ள சிறுவர் பூங்கா ஒன்றிற்கு உடற்பயிற்சி செய்வதற்காக குறித்த பாதிரியார் வந்தபோதே இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. அதனையடுத்து அவர் மாத்தளை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டார். குறித்த பாதிரியார் 4 பிள்ளைகளின் தந்தை எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
அரச அங்கீகாரம் பெற்ற ஊழியர்களை கருத்தில் கொள்ளாமல் வழங்கப்பட்ட நியமனங்கள் காரணமாக அரச ஊழியர்களின் எண்ணிக்கை லட்சக்கணக்கில் அதிகரித்தது என்று வெளிநாட்டு வேலைவாய்ப்புத்துறை அமைச்சர் மனுஷ நாணயக்கார தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பாடசாலைகளில் கல்வி கற்றுக் கொடுக்கும் பட்டதாரிகளை பற்றி பேசியதை போன்று பட்டதாரிகளின் முழு பிரச்சனையையும் நாம் பேச வேண்டும். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச 2 தடவைகள், முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன மற்றும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச ஆகியோர் பட்டதாரிகளுக்கு தொழில் வாய்ப்புகளை வழங்கியதாகவும் அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த மேலும் குறிப்பிட்டுள்ளார். இந்த நியமனங்கள் வழங்கப்படும் போது பிரதேச செயலக அலுவலகங்களில் ஒரு நாற்காலியில் 2-3 பேர் அமர்ந்தனர். அப்போது அரசு அங்கீகாரம் பெற்ற ஊழியர்களை கருத்தில் கொள்ளாமல் இந்த நியமனங்கள் வழங்கப்பட்டன. இதனால் 17 லட்சம் அரச ஊழியர்களாக அதிகரித்துள்ளனர். நமது நாட்டில் உள்ள 10 லட்சம் அரச ஊழியர்களை கொண்டு இந்த தேவையான செயற்பாடுகளை மேற்கொள்ள முடியும் என முகாமைத்துவ சேவைகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தனது கொள்கைகளை பற்றி பேசுகின்றார். அதிகாரம் கிடைத்தால் எதிர்காலத்தில் பட்டதாரிகள் அனைவருக்கும் வேலை வழங்குவாரா இல்லையா என்பதை எதிர்க்கட்சித் தலைவரிடமிருந்து அறிய விரும்புகிறேன். இது பற்றி தேர்தல் பிரகடனத்தில் இடம்பெறுமா இல்லையென்றால் அது பற்றி இந்த நாடாளுமன்றத்தில் தெரிவிக்குமாறு எதிர்க்கட்சித் தலைவரிடம் கேட்டுக்கொள்கிறேன் என குறிப்பிட்டுள்ளார். நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பாதாள உலக செயற்பாடுகளை ஒடுக்குவதற்காக உருவாக்கப்பட்ட 20 விசேட குழுக்களால் இந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது பாதாள உலக கும்பலுடன் தொடர்புடையவர்கள் என சந்தேகிக்கப்படும் மேலும் 22 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேல் மாகாணத்தின் தெற்கு பிராந்திய போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினரின் சுற்றி வளைப்பில் ஹோகந்தர பகுதியைச் சேர்ந்த 34 வயதுடைய சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஜூலை 8 மற்றும் 9 திகதிகளில் கடமையாற்றிய அரசு அதிகாரிகளுக்கு விசேட சம்பள உயர்வு ஜனாதிபதி அறிவிப்பு. அஸ்வெசும நிவாரண திட்டத்திற்கு விண்ணப்பித்தவர்களுக்கான முக்கிய அறிவிப்பு. முச்சக்கர வண்டி கட்டணம் குறைப்பு வெளியான அறிவிப்பு. 30% குறைவடையும் மின் கட்டணம் அமைச்சர் வெளியிட்ட விசேட அறிவிப்பு. இரத்த காயங்களுடன் மர்மமான முறையில் உயிரிழந்த சிறுமி தீவிர விசாரணையில் போலீசார். வாள்வெட்டு தாக்குதலுக்கு இலக்கான பாதிரியார் மாத்தளையில் சம்பவம். லட்சக்கணக்கில் அதிகரித்துள்ள அரச ஊழியர்களின் எண்ணிக்கை. பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த மேலும் இருவர் கைது.